السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. نبينا الأمير النهي فلا أحد أبر في قولي لا منه ولا نعم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال محتمين. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. دعا إلى الله فالمستمسكون به مستمسكون به حبل غير منفصم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. صلى الله على محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. அகிலம் ஆளுகின்ற அருளாளன் அன்பாளன் அல்லாஹ் ஒருவருக்கே அனைத்து புகழும் சொந்தம். உலகமெங்கும் ஒலிக்குகின்ற, ஒலித்து கொண்டிருக்கின்ற, ஒலிக்கப் போகின்ற சலாமும் சலவாத்தும் ஈருலக தலைவர் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நிறைவாக நிரப்பமாக நிலவட்டுமாக. அவர்கள் வழிவாழ்ந்த தோழர்கள் மீதும் நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய பேரருளும் பேருபகாரமும் நின்று நிலவட்டுமாக. சங்கையான இஸ்லாமிய பெரியவர்களே, ஈமானிய உறவுகளே, தாய்மார்களே, பெரிய இளைஞர்களே, நாம் அனைவர்களும் புனிதம் நிறைந்த ஒரு மாதத்திலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் உண்டான எல்லா விதமான பரக்கத்துகளையும் உலக முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. இந்த வருடத்தை வசந்தமான வருடமாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் ஆக்கி அருள்பாலிப்பானாக.
சங்கையானவர்களே, பல்வேறு மதங்கள் இருக்கிறது, பல்வேறு மாதங்கள் இருக்குகிறது, பல்வேறு மாதங்களுக்கு சிறப்பு பெயர்கள் இருக்க, முஹர்ரமுடைய மாதத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் வைத்தார்கள். அதற்கு ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் என்று. குறிப்பாக முஹர்ரமுடைய முதல் பத்து நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அதிலும் குறிப்பாக முஹர்ரமுடைய பத்தாவது நாள் மிகவும் முக்கியம் வாய்ந்த முக்கியம் வாய்ந்தது. அதைத்தான் நாம் ஆஷுரா என்று அழைக்கிறோம். சங்கையானவர்களே, வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை முப்பதாவது நாள் பாக்கியம் புரிந்திய முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த பத்தாவது நாள் அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வதக்கிருஹும் ஃபி ஐயாமில்லா, அல்லாஹ்வின் நாட்களை அந்த மக்களுக்கு நபியை நீங்கள் நினைவூற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹ்வுடைய நாட்கள் என்று சொன்னால் எது? அவனால் அருள் செய்யப்பட்ட நாட்களும் உண்டு, அவனால் தண்டிக்கப்பட்ட நாட்களும் உண்டு. அல்லாஹு தாலாவால் அதிகம் அதிகம் அவனுடைய அருள்கொடை இறக்கப்பட்ட நாட்கள் என்று எந்தெந்த நாட்கள் சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறதோ அவைகளெல்லாம் நினைவு கூறப்பட வேண்டும். அடுத்த பக்கம் அவனால் அல்லாஹு அல்லாஹுவின் கோபத்தை சம்பாதித்துக் கொண்ட எந்தெந்த சமூகம் எல்லாம் அழிக்கப்பட்டதோ அவர்களின் வரலாறுகள் எல்லாம் இந்த நாட்களிலே பேசப்பட வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லித் தருகிறான். வதக்கிருஹும் ஃபி ஐயாமில்லா, அல்லாஹ்வின் நாட்களை அந்த மக்களுக்கு நபியை நீங்கள் நினைவுபடுத்துங்கள், நினைவூட்டுங்கள் என்று சொல்லுகிறான். அப்படி அல்லாஹ்வுடைய நாட்களில் நினைவு கூறப்படக்கூடிய நாட்களில் நினைவு கூறப்பட வேண்டிய நாள்தான் இந்த ஆஷுராவுடைய தினமாக இருக்கிறது. சங்கையானவர்களே, பல்வேறு நிகழ்வுகள் இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நடந்திருக்கிறது. ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் இது ஆஷுராவுடைய தினம். ஹஜரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் அல்லாஹுவின் எதிர்ப்பை, அல்லாஹ்வின் கோபத்தை சம்பாதித்ததின் காரணத்தால் அவரின் வேதனையை பெற்றுக்கொண்டு அந்த வெள்ளப்பேரலையிலிருந்து அவர்கள் கப்பல் ஒதுங்கியது.
அன்னவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் காப்பாற்றிய நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். அதே போன்று அல்லாவின் பெரும் உதவியால் மீன் வயிற்றிலிருந்து ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள். குறிப்பாக ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இருந்த முஸ்லிம்களும் பாதுகாக்கப்பட்ட நாள் மட்டுமல்ல, கொடுங்கோலலான ஃபிரௌனும் அவனுடைய படைகளும் கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய தினமாக இருக்கிறது. சங்கையானவர்களே, ஹஜரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவா அங்கீகரிக்கப்பட்ட நாள். அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நோயிலிருந்து அல்லாஹ் ஆஃபியத்தை வழங்கிய நாள். ஹஜரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவா அங்கீகரிக்கப்பட்ட நாள். ஹஜரத் மூசா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி அவர்களுக்கு மீட்டு கொடுக்கப்பட்ட நாள். இப்படி பல்வேறு நிகழ்வுகளை வரலாற்று வழிநெடுகிலும் வரிசையாக நிறைய வரலாற்று சம்பவங்களை உள்ளடக்கிய ஒரு மகத்தான நன்னாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள், முஹர்ரமுடைய பத்தாவது நாள். இன்னும் எண்ணில் அடங்காத பல்வேறு நிகழ்வுகளை ஆஷுரா நாள் தன்னுள் பொதிந்து வைத்திருக்கிறது. எல்லா நபிமார்களுக்கும் அவர்களுக்கென்று ஒரு பகுதி உண்டு ஆஷுராவுடைய தினத்தில். அவர்களை நினைவு கூர்வதற்கு அவர்களை நினைவு கூர்வதற்கு ஏதேனும் ஒரு பெரும் நிகழ்வு நடந்திருக்கிறது. குறிப்பாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டதுமான, ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டதுமான, ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிர்த்த ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டதுமான அந்த மிகப்பெரிய அற்புத வரலாறு, அது இந்த உலகம் முன் எப்போதும் பார்த்திராத ஒரு அற்புதமான அந்த வரலாறு நிகழ்ந்ததும் இந்த ஆஷுராவுடைய தினத்தில்தான் என்பதை நாம் இங்கு வரலாறுகளின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்ந்ததினாலே யூதர்கள் என்ன செய்கிறாங்க? நோன்பு வைக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவர்களை ஈமான் கொண்டவர்களும் காப்பாற்றப்பட்டதின் காரணத்தினால் நாம் நோன்பு வைக்கிறோம். உலகில் அல்லாஹுவால் வேதங்கள் வழங்கப்பட்ட மதங்கள் என்று எந்தெந்த மதங்கள் இருக்கின்றதோ அவர்கள் அனைவர்களும் இந்த ஆஷுராவுடைய நாளிலே என்ன செய்கிறாங்க? நோன்பு வைக்கிறார்கள் என்பதை நாம் காண முடிகிறது. சங்கையானவர்களே, ஒரு நீண்ட நாள் போராடுகிற ஒரு நீண்ட காலம் போராட்டம். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனோடு போராடுகிறார்கள். பலகீனமான மக்களுக்காக களத்திலே நின்று போராடுகிற மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆளும் கொடுங்கோலான ஃபிரௌனும் அவனுடைய அமைச்சரவை ஆட்களையும் எதிர்கொள்கின்ற எந்த விதமான தேவையான எந்த விதமான பலமும் இல்லாமல் மனோபலத்தை மட்டும் வைத்துக் கொண்டு தவக்குலை கல்வியில் வைத்துக் கொண்டு போராடுகிறார்கள். பலகீனமானவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டார்கள். அசூர பலம் அடைந்த ஃபிரௌனும் அவனுடைய படைகளும் அழிக்கப்பட்டார்கள் என்ற அந்த வரலாறு இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் இந்த உலகத்தில் யார் யார் எந்த பகுதியை ஆண்டாலும், பூமியில எந்த பகுதியை அவர்கள் ஆட்சி செய்தாலும், இந்த பூமி பந்தில் அவர்களுடைய ஆட்சி என்பது சரியாக இல்லை என்று சொன்னால் மூழ்கடிக்கப்பட்ட ஃபிரௌனை போலவோ அல்லது அதனை விட மோசமானவோ மோசமான ஒரு முடிவுகள் அவர்களுக்கு வரலாம் என்று எச்சரிக்கின்ற ஒரு நல்ல நிகழ்வு ஆசுரா என்கிற பெயரிலே நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. சங்கையானவர்களே, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோ அவர்களோடு அல்லாஹ்வை ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர் சுமார் ஆறு லட்சம் நபர் நபர்களோடு இனி இந்த ஊரிலே வாழ முடியாது என்ற முடிவெடுக்கிறார்கள். வேறு இடத்துக்கு போகலாம் என்று முடிவெடுக்கின்றார்கள். முடி முடிவெடுத்து போகிறவர்களை பின் துரத்துகிறது கிப்தியர்களின் பெரும் படை. ஃபிரௌனுடைய அவனுடைய படை துரத்துகிறது. பின்னாலே பலம் கொண்ட இராணுவம் துரத்த தப்புகிற இடம் நோக்கி ஓடுகிற மக்கள் உடுத்துகிற ஆடைகளோடு தப்புகிற இடம் நோக்கி போகிறார்கள் பனு இஸ்ரவேலர்களான முஸ்லிம்கள். போகிற போது குறுக்கே கடல் குறுக்கிடுகிறது. சங்கையானவர்களே, இந்த ஆசுரா வருடம் வருடம் நாம் அதனை நினைவு கூறு கூறும் போதுமெல்லாம், அதனை நினைவுபடுத்தும் போதுமெல்லாம் நாம் இந்த வரலாறுகளை தவிர்க்க முடியாது. சங்கையானவர்களே, அப்படி கடல் குறுக்கிடுகின்ற பொழுது அந்த மக்கள் சொன்னாங்க, காலு அஸ்ஹாபு மூசா இன்னால முதரக்கும், அவ்வளவுதான், நம்ம மூழ்கிட்டோம், நம்ம இந்த கடல்ல மூழ்கி சாக போறோம் அப்படின்னு என்ன சொன்னாங்க சொன்னாங்க பின்னாடி துரத்துகின்ற இராணுவம், முன்னாடி கடல், அவ்வளவுதான், நாம் தொலைந்தோம் என்றார்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணெதிரே கடலை பார்க்குகின்ற பொழுது அவர்களுடைய கல்விலே கரைந்தோடுகின்ற தவக்குல் அவர்களை பேச வைக்கின்றது. கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், அல்லாஹ் என்னோடு, ரப்பு என்னோடு இருக்குகின்றான் என்று சொல்கிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணம் செய்தபோது சவுர் குகையில சொன்ன அதே வார்த்தையை அங்கே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். கடலை தாண்டுகின்ற அபூர்வ ஆற்றலை அல்லாஹு தாலா தன்னுடைய நம்பிக்கையாளர்களுக்கு தருவான் என்றார்கள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள்.
எதிர்பார்ப்பு, அச்சத்தோடும் பயத்தோடும் என்ன நடக்குமோ என்ற எதிர்பார்ப்போடு எதிர்கொள்கின்ற அந்த மக்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனிதுரிப்பி அசாக்கல் பஹர், மூசாவே உங்களுடைய கைத்தடியால் அந்த கடலை தட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். கைத்தடியால் கடலை தட்டினார்கள். ஆர்ப்பரித்து அலை திரண்டு ஓடுகின்ற கர கடல் நெறித்து கொண்டது. அனைவர்களும் போனார்கள். பனிரெண்டு வழிகளாக பிரிக்கப்பட்டது. பனிரெண்டு வழிகளாக அந்த மக்களுக்கு வழிவிட்டது. வலதுபுறம் தண்ணீர், இடதுபுறம் தண்ணீர், இடையிலே தண்ணீர் இல்லை. இறங்கினார்கள். தப்சீரிலே வருகிறது, ஃபிரௌன் மூழ்கடிக்கப்படுகின்ற நிகழ்வும் முஸ்லீம்கள் காப்பாற்றப்படுகின்ற நிகழ்வும் ஓடுகின்ற தண்ணீர் அவர்களுக்கு வழிவிட்ட இந்த நிகழ்வும் உலகம் முன்பு எப்போதும் பார்த்திராத ஒரு அற்புதமான வித்தியாசமான வியப்பிற்குரிய வரலாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மக்களும் கடலிலே இறங்கிய போது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வாகனத்திலே வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆள், கடைசி ஆள் கடை கரையிலே ஏற துரத்தி வருகின்ற கிப்தியர்களின் படை, ஃபிரௌனினுடைய படை நமக்குத்தான் வழிவிடுகிறது கடல் என்று கடலுக்குள்ளே இறங்க ஹஜரத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க ஒன்று சேர்த்து வைத்து விட்டார்கள் கடலை. வலதுபுறமும் இடதுபுறமும் அவர்களை தண்ணீர் சூழ்ந்து கொண்டு அதிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள். எப்படி தெரியுமா? ஒரு சமூகத்திற்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அதனை சொல்வதற்கு ஒரு ஆள் கூட இல்லாமல் அல்லாஹு தாலா வேரோடு அவர்களை அழித்தான் என்று நமக்கு குர்ஆனின் மூலமாக சொல்லித் தருகிறான். சங்கையானவர்களே, உலக வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது ஆஷுராவுடைய நாள்தான். இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய எதிரி அழிக்கப்பட்டதினாலும் இறை நம்பிக்கையாளர்கள் பேரதிசயமாக காப்பாற்றப்பட்டதினாலும் அவர்கள் உயிர் பிழைத்ததினாலும் இஸ்ரவேலர்கள் வழிவந்த யூதர்கள் நோன்பு வைக்கிறார்கள். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்று கண்ணியப்படுத்தி கண்ணியப்படுத்துகிறார். நாம் நோன்பு வைக்கிறோம். சங்கையானவர்களே, உலகில் நோன்பு வைத்து சங்கைப்படுத்த சொல்வதற்கு பின்னால் சொன்னதற்கு பின்னால் அல்லாஹு தாலா இதன் வழியாக, இந்த ஆஷுராவின் வழியாக நமக்கு பல்வேறு பாடங்களை சொல்லித் தருகின்றான். சங்கையானவர்களே, மூழ்கி மூழ்கின்ற அந்த ஃபிரௌன் தண்ணீரிலே மூழ்கின்ற பொழுது, கடலிலே மூழ்கடிக்கப்படுகின்ற பொழுது ஃபிரௌன் கலிமா சொன்னானா, அதையும் தவறாக சொன்னானா.
லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பனு இஸ்ராயீல வ அன மினல் முஸ்லிமீன். இந்த இஸ்ரவேலர்கள் எல்லாம் எந்த இறைவனை அவர்கள் ஈமான் கொண்டார்களோ அந்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்றான். இவ்வளவு காலமாக நான் தான் பெரிய இறைவன் என்று சொல்லி வந்தவன் சொன்னவன் கடலில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி கலிமாவை சொன்னான். வாயிலே கடலின் உடைய மண்ணை எடுத்து ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போடுகிறார், போட்டு விடுவார்கள். அதோடு அவன் அழிக்கப்பட்டான். ஆசுராவுடைய நாளில் நடந்த இந்த அற்புதத்திற்கு பின்னால் நமக்கு உணர்த்தக்கூடிய சில முக்கியமான செய்திகள். அல்லாஹ்வினுடைய வேதனை வரும் முன், அல்லாஹ்வுடைய வேதனையை கண்கூடாக பார்த்த பின் யார் ஈமான் கொண்டாலும் அந்த ஈமான் அது பலனளிக்காது. அவனுடைய அத்தாட்சி வரும் முன் ஈமான் கொள்ள வேண்டும், அவனுடைய வேதனை வரும் முன் ஈமான் கொள்ள வேண்டும். கண்ணால் பார்த்த பிறகு ஈமான் கொண்டால் அது ஈமானாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது செய்தி, ரசூலுடைய பெயரை சொல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒருவர் சொன்னார், அவருடைய கலிமா ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த கலிமாவில் பிரயோஜனம் இல்லை. நம்முடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பெயரை விட்டு, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த பெயரை விட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் சொன்னால் அது ஈமான் ஆகாது, அது முழுமை பெறாது, அவர் முஸ்லீமாக ஆக மாட்டார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக ஃபிரௌன் என்பவன் அல்லாஹ்வை இந்த பனி இஸ்ரவேலர்கள் எந்த இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அவனை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு தான் சொன்னானே தவிர மூசா நபியை ரசூலாக தன்னுடைய வழிகாட்டியாக அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவன் முஸ்லீம் இல்லை என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆக ரசூலை ஏற்றுக்கொள்ளாத எந்த காலத்து மனிதர்களும் அவர்கள் முஸ்லிம், அவர்களுடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்படாத அவர்கள் முஸ்லீமாக ஆக முடியாது. அல்லாஹுவை ஆயிரம் முறை என்ன லட்சக்கணக்கான முறை அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டாலும் அவனால் அனுப்பப்பட்ட அந்த தீர்க்கதரிசிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் முஸ்லீம் இல்லை என்ற விஷயமும் நமக்கு இங்கே தெரிகிறது. சங்க அவர்களே, அடுத்து மூன்றாவது செய்தி, கடவுள் என்று சொன்னால் அவனுக்கு மரணம் இருக்கக்கூடாது இல்லையா? கடவுள் என்று சொன்னால், இறைவன் என்று சொன்னால், ரப்பு என்று சொன்னால் அவனுக்கு மரணம் இருக்கக்கூடாது. ஆனால் ஃபிரௌன் மரணித்து விட்டான். ஃபிரௌன் மரணித்து விட்டான். தன்னை ரப்பு ரப்பு என்று சொல்லி வந்த போலி கடவுள் நிரந்தரமான தூக்கத்திற்கு தயாரானான் என்பது இந்த உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய பாடம் ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகிறான். சங்கையானவர்களே, அப்போ திருமறையில் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்வான், லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம். இறைவனை சிறுதுக்கமோ பெருதுக்கமோ அவனை பிடிக்காது என்பதை அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஒருவேளை ஒருவன் மரணித்து விட்டால், கடவுள் என்பவன் மரணித்து விட்டால் அவன் கடவுளாக இருக்க முடியாது என்பதையும் அகில உலகத்திற்கும் ரப்பு உணர்த்துகின்ற பாடம். நான்காவது செய்தி என்ன அப்படின்னு தெரியுமா? அவன் கடல்ல மூழ்கின்ற பொழுது அவன் உருக்கு சட்டை அணிந்திருந்தான். ஒரு ராஜ கிரீடம் தலையில, அவன் அரசன் என்பதற்கு உண்டான ஒரு ராஜ கிரீடம் இருந்தது. அதோடு தான் மூழ்கடிக்கப்பட்டான். ஏன்னா இறந்தது ஃபிரௌன். அல்லாஹ் கடலுக்கு என்ன செஞ்சான்? கடலுக்கு உத்தரவிட்டான், ஃபிரௌனை அவனை வெளியாக்கி விடு, அவனை வெளியே துப்பி விடு என்று சொன்னவுடன் கடல் என்ன செஞ்சு அவனை வெளியே துப்பியது. பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? அடையாளம் இல்லாமல் ஒரு சடலம் கடல் கரையிலே ஒதுங்கினால் யாரோ ஒரு நபர் இறந்துட்டாரு அப்படின்னு பேசிக்கொள்வாங்க. இன்னொன்னு, இறந்தது நம்மளுடைய கடவுள் அல்ல, அவனுக்கு மரணம் இருக்காத, அவன் மரணிக்க மாட்டான் ஃபிரௌன் என்று பேசிக்கொள்வார்கள் என்ற காரணத்தினால் அல்லாஹு தாலா அவனுடைய அங்க அடையாளங்களோடு, அவன் அணிந்திருந்த உருக்கு சட்டையோடு, அவன் அணிந்திருந்த ராஜ கிரீடத்தோடு அல்லாஹு தாலா வெளியாக்கினான் என்ற அந்த வரலாறை பார்க்குகின்றோம். அப்படி வெளியாக்குகின்ற பொழுது அந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள், ஆஹா, மரணித்தது போலி கடவுள் என்பதை அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். ஃபிரௌன் தான் என்பதை அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். சங்கையானவர்களே, உலகில் இது நாள் வரை நீங்கள் கடவுள் என்று யாரை நினைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவன் ஒரு சிறு படையை கூட வெல்ல முடியாது, ஜெயிக்க முடியாது என்று இறைவன் இந்த உலகத்திற்கு அறிவித்து தருகிறான். இதுவெல்லாம் நிகழ்ந்தது ஆஷுராவின் வழியாக நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அல்லாஹ் நினைத்தால் அந்த கடலை கொண்டு சிலரை அழிக்கவும் செய்யலாம், சிலரை பாதுகாக்கவும் செய்யலாம். இயற்கை சீற்றங்களை கொண்டு பல நபர்களை அழிக்கலாம், பல நபர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்யலாம், நேர்வழி காட்டலாம். சர்வமும் என்ற அல்லாவிற்கு இதெல்லாம் சர்வ சாதாரணமாகும். கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், வெற்றி என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும்தான். அதற்கு சில காலம் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த சம்பவம் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. சங்கையானவர்களே, ஒரு மனிதன் பூமிக்குள்ளே போய் கொண்டு இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய எதிரி காரூன், நம்ரூத் இப்னு கனஆன் அவனுடைய மூக்குக்குள் புகுந்து, அவனுடைய தலைக்குள் புகுந்து, அவனுடைய மூளைக்குள் புகுந்து ஒரு சின்ன கொசு, அதன் மூலமாக அகால மரணம் அடைந்தான், இழிவான மரணம் அடைந்தான் என்பதை அருள்மறை திருக்குரான் ஷரீஃபும் அண்ணல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள்மொழிகளும் நமக்கு சொல்லித் தருகிறது. சுற்றி இருக்கக்கூடியவர்கள் இடத்திலே செருப்பை குடித்து தன் தலையில் அடிக்கச் சொல்வானா? வரலாற்று ஆசிரியர்கள் நகைச்சுவையாக எழுதுவார்கள். சங்கையானவர்களே, ஆக மக்களை துன்புறுத்திய எந்த அரசனும் எந்த ஆட்சியாளரும் அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய வாழ்க்கை நல்ல முடிவாக முடிந்ததில்லை, நல்ல மரணமாக அவர்களுக்கு ஏற்பட்டதில்லை என்பதை இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஆஷுராவுடைய நாள். எனவே இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நாம் சொல்லுவோம், நீங்க எத்தனை காலம் ஆளுகிறீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும், நீங்கள் உங்களுடைய ஆளுமைக்கு கீழ் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் நிம்மதி இல்லாமல் இருந்தால் ஃபிரௌனுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை உங்களுக்கும் அல்லது அதை விட மோசமான நிலைமையும் உங்களுக்கு ஏற்படலாம். அதனை கண்கூடாக முஸ்லிம்கள் பார்ப்பார்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆக வரக்கூடிய அந்த ஆஷுராவுடைய தினத்திலே நோன்பு வைத்து அல்லாஹ்வுடைய அருளை பெற வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.